ஐயா, எல்கேஜினா காசு, எம்பிபிஏ படிக்க காசு, இட்லியை வித்தாலும் காசு, நம்ம கிட்னியை வித்தாலும் காசு, கொசு வரட்ட காசு, அர்ச்சனை சீட்டுக்கு காசு.
ஆ
அப்படிப்பட்ட காசு வச்சிருக்கிறவங்க தான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றாங்க.
சொல்லுங்க திரும்பி. ஆ
கல்வியா செல்வமா வீரமா அப்படின்றதெல்லாம் அந்த காலம். செல்வத்துக்குள்ளதான் கல்வியும் வீரமும் இருக்குது அப்படிங்கிறதாயா இந்த காலம்.
ஆ
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காசு தான். நின்னா காசு, உட்காந்தா காசு, உட்கார்ற சேரு காசு, நிக்கிற நிலத்தை பங்கு போட்டாங்க காசு, அடிக்கிற காத்துல இருந்து கரண்ட் எடுக்கிறாங்க காசு, ஓடுற தண்ணியில இருந்து கரண்ட் எடுக்கிறாங்க காசு, பஞ்சபூதங்கள் எல்லாமே பணமா மாறிடுச்சியா? ஐயா, உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ஏன் ஏன்னா ரொம்ப இருக்கு இன்னைக்கு. ஆ
ஐயா, 20 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணியை பாட்டில் அடிச்சு தருவாங்க, அதை நாம காசை கொடுத்து வாங்கி குடிப்போம் அப்படின்னு நினச்சிருக்கீங்களாயா?
அப்படி சொன்னா சிரிப்போம். ஏழை தண்ணியை போயாட காசு போட்டு வாங்கி குடிப்பாங்க. இப்போ முந்தையெல்லாம் வீட்டில் போய் தண்ணி கேட்டால் மோர் இருக்கு குடிக்கிறியா ஐயா அப்படின்னு ஒரு கிளவி கேட்குங்க. இப்போ ஒரு கடையில் போய் தண்ணி கேட்டாலா என்ன கேட்குறாங்க? அரை லிட்டரா ஒரு லிட்டரா? மொதல் வார்த்தை. நல்ல வேளை ஆஃபா ஃபுல்லான்னு கேட்காம போலாங்க. ஆ
தாயா, உங்களுக்கு இல்லை, யாருமே நினச்சிருக்க மாட்டோம் தண்ணியை காசு கொடுத்து வாங்க போகிறோன்னு. அதே மாதிரி இனிமேல் வர்ற ஜென்ரேஷனில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காசே கொடுக்காம உருப்படியாக செய்கிற ஒரே விஷயம் சுவாசிக்கிறது. அதையும் இனிமேல் நம்ம காசை கொடுத்து தான் வாங்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிஜனை தூய்மைப்படுத்தி பக்குவப்படுத்தி பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. ஆக்சிஜன் விலை 10 ரூபா, ஆக்சிஜன் விலை 20 ரூபான்னு சொல்லுவாங்க. லைனாக எல்லாரும் போய் அதை வாங்கி சுவாசிக்கணும், அப்பதான் நம்மளால உயிர் வாழ முடியும். அதனால தான் சொல்கிறேன், பணம் நம்ம ஆடம்பரத்துக்கு தேவை நான் சொல்லலை, நம்ம அத்தியாவசியத்துக்கே பணம் தான் இருக்கும்போது அதாங்க நிம்மதியான வாழ்க்கையை தருது.
சபாஸ். ஆ
ஐயா, இப்போ பஸ்ஸுக்கும் லாரிக்கும் கல்யாணம் நடக்குது, தியேட்டருக்கும் மில்லுக்கும் கல்யாணம் நடக்குது, 30 பவுனுக்கும் கவர்மெண்ட் வேலைக்கும் தானையா கல்யாணம் நடக்குது,
ம் எத்தடி மனுஷனுக்கு இல்லையா, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் எந்த ஊர்லேயும் கல்யாணம் இல்லை போல் இருக்கு. ஆ
ரெண்டு மனசுக்காயா கல்யாணம் நடக்குது. மனசை பார்த்து காதல் வந்தது அந்த காலம், மணியை பார்த்து காதல் வர்றதாயா இந்த காலம்.
மணியே பார்க்காம காதலிக்கிறது தான் இந்த காலம். ஆ
எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பொருளா இருந்தாலும், மனசால கவரக்கூடிய ஒரு பொருளா இருந்தாலும், அதான் மனசுக்கு பிடிச்ச பொருளா இருந்தாலும் அதை வாங்குறதுக்கு காசு தானே வேணும். அப்ப காசு உள்ளவங்க தான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு ஆணித்தனமா சொல்ல வந்திருக்கேன்.
நல்லா நல்ல பிரமாதம்.